தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வசனங்கள் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி நான்கு முடிய. அக்காலத்தில் இயேசு தம்மிடம் வருவதைக் கண்ட யோவான், இதோ கடவுளின் செம்மறி, செம்மறியாம் இவரே உலகின் பாவத்தை போக்குபவர். எனக்கு பின் வரும் இவர் என்னை விட முன்னிடம் பெற்றவர், ஏனெனில் எனக்கு முன்பே இருந்தார் என்று நான் இவரை பற்றியே சொன்னேன். இவர் யாரென்று எனக்கும் தெரியாதிருந்தது. ஆனால் இஸ்ரேல் மக்களுக்கு இவரை வெளிப்படுத்தும் பொருட்டே நான் வந்துள்ளேன். தண்ணீரால் திருமுழுக்கு கொடுத்தும் வருகிறேன் என்றார். தொடர்ந்து யோவான் சான்றாக கூறியது, தூய ஆவி புறாவைப் போல வானிலிருந்து இறங்கி இவர் மீது இருந்ததைக் கண்டேன். இவர் யாரென்று எனக்கு தெரியாதிருந்தது. ஆனால் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கும்படி என்னை அனுப்பியவர் தூய ஆவி இறங்கி யார் மீது இருப்பதை காண்பீரோ அவரே தூய ஆவியால் திருமுழுக்கு கொடுப்பவர் என்று என்னிடம் சொல்லியிருந்தார். நானும் கண்டேன், இவரே இறைமகன் என சான்றும் கூறி வருகிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று கிறிஸ்து பிறப்பு காலம் ஜனவரி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வெள்ளிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்கள், நமக்கு பல உண்மைகள் வந்து இந்த நற்செய்தியில் புலப்படுது. இந்த ஒரு நற்செய்தியே போதும் ஒரு சில உண்மைகளுக்கு உதாரணம். ஓகேங்களா? யார் யாரோ கேட்குற கேள்விகளுக்கு தான் இந்த ஒரு நற்செய்தியே போதும். என்ன அது? என்ன கேள்வி கேட்பாங்க? ஏ, இயேசு வந்து வெறும் மனிதன் தானே, அவர் எப்படி நீ கடவுள்னு சொல்லலான்னு கேட்பாங்க. இதில் அதுக்கு பதில் இருக்குது. என்ன இருக்குது? திருமுழுக்கு யோவான் இயேசுக்கு முன்னாடியே திருமுழுக்கு யோவான் பிறந்துட்டார். கரெக்டுங்களா? இயேசு பிறக்கிறதுக்கு முன்னாடியே திருமுழுக்கு யோவான் பிறந்துட்டார். ஆனாலும் திருமுழுக்கு யோவான் என்ன சொல்கிறாரு? எனக்கு முன்னாடியே அவர் இருந்தார் அப்படின்ட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு முன்னாடியே இருந்திருக்காருன்னா என்ன அர்த்தம்? கடவுள். ஏன்னா வார்த்தை மனு உருவானார். வார்த்தையானவர் உலகத்தில் இருக்கிற எல்லாரும் பிறக்கிறதுக்கு முன்னாடியே இருந்திருக்காரு. ஓகேங்களா? அவர் தான் முதல் முதல்ல உருவானவர். ஸோ முன்பே இருந்தார் அப்படிங்கும்போது என்ன அது? அவர் ஏற்கனவே இருந்திருக்கார். ஏற்கனவேனா யார்? வார்த்தையானவர், கடவுள். ஓகேங்களா? அந்த கடவுள் தான் மனிதனாக இருக்கார். ஸோ எனக்கு முன்னாடியே அவர் இருந்திருந்திருக்காரு அப்படின்னு சொல்ல வர்றாரு. ஓகேங்களா? இரண்டாவது என்னென்னா, தூய ஆவியானவர் புறா வடிவில் யார் மேலே வருதோ அவங்க தாண்டா கடவுளின் மகன் சொல்லிட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இயேசு மேலே தூய ஆவியானவர் இறங்கி வராங்க. அப்படி வந்ததை வந்து திருமுழுக்கு யோவான் பார்த்து தான் என்ன பண்ணார்? நம்பி அதை வந்து எல்லாருக்கும் அறிவிக்க தொடங்கினார். ஓகேங்களா? அவர் எவ்வளோ பெரிய இறைவாக்கினர், எப்படிப்பட்ட ஆள் அப்படிங்கிறது ஊரில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா கடவுள் மேலே அவ்வளோ பக்தி உள்ளவர். எத்தனையோ பேரோட பாவங்களுக்கு பாவங்கள்லாம் அறிக்கையிட்டு என்ன பண்ணாங்க? என்ன திருமுழுக்கு பெற்றுட்டு இருந்தாங்க. எத்தனையோ பேருக்கு திருமுழுக்கு கொடுத்துட்டு இருந்தார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனிதன், கடவுள் மேலே அவ்வளோ பற்றுள்ள ஒரு மனிதன், இவர் ஒரு மனுஷனை பார்த்து இவரு தாண்டா கடவுள், இவரோட மிதியடி வார அழுக்க கூட நான் தகுதி இல்லை, இவர் வர்றதுக்கு முன்னாடி இருக்கிற இடத்த செம்மையாக்க தான் நான் பிறந்தனே, என்னுடைய பிறவி பலனே அடைஞ்சிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னா மக்கள் என்ன தான் பண்ணி ஆகணும்? நம்பி தான் ஆகணும். ஏன்னா அவர் சொல்கிறதெல்லாம் உண்மை. ஒரு இறை வாக்கினர், ஒரு மிகப்பெரிய ஒரு ஆள் இதை சொல்கிறாரு அப்படிங்கும்போது எல்லோரும் என்ன தான் பண்ணி ஆகணும்? நம்பி தான் ஆகணும். ஏன்னா அதுதான் உண்மை. ஓகேங்களா? ஸோ இந்த திருமுழுக்கு யோவானுடைய சாட்சி ஒன்றே நமக்கு போதும், இயேசு கிறிஸ்து தான் கடவுள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துரைக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் வசனத்துல என்ன சொல்கிறாரு பாருங்க, இவர்தான் கடவுளின் செம்மறி அப்படின்ட்டாரு. ஓகேங்களா? இதெல்லாம் எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்களேன். நம்ம சர்ச்சில் டெய்லி பூசையில் நடுப்பூசை முடிஞ்சு கடைசியாக என்ன சொல்லுவார் சாமியார்? நற்கருணையும் அந்த இயேசுவின் ரத்தத்தையும் தூக்கி பிடிச்சி, இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்க வந்தவர், செம்மறியின் விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர்னு சொல்லுவார் இல்லையா? அந்த வாதில் இருக்கிற அந்த செம்மறிங்கிற வார்த்தையை வந்து இங்கே தான் எடுக்கிறாங்க. உலகத்தின் பாவத்தையே போக்குறவர் இவராவது திருமுழுக்கு கொடுக்கும்போது வாங்குறவங்க பாவத்தை மட்டும்தான் போக்குனாங்க. ஆனால் ஏசப்பா உலகின் பாவங்களையே போக்க மனிதனாக பூமியில் அவதரித்தவர். ஓகேங்களா? ஸோ நாமளும் நம்முடைய பாவத்தை அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பு பெறுவோம். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.